சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2025 பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான பல நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதும் ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் அநேகமான அத்துணை கிரகங்களினுடைய நல்ல சஞ்சாரங்களும் சூப்பராக இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் வருது. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57க்கு ஆரம்பித்து மறுநாள் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி காலை, அதாவது விடிய காலை 1:40 வரைக்குமே இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சதய நட்சத்திரம் நடக்கும்போது இந்த கிரகணம் ஆரம்பிக்குது. முடியும் போது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் வந்துடுது. அதனால் இந்த சதயம் பூரட்டாதி ஜென்மான ஜென்ம நட்சத்திரங்களும் அதற்குண்டான சவிய நட்சத்திரங்களும் சாந்தி செய்து கொள்வது அவசியமாகுதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 8 நட்சத்திரத்திற்கு இதன் மூலமாக சாந்தி செய்ய வேண்டும். அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம். அதே போல் வந்து கவனிச்சிங்க அப்படின்னா திருவோணம், உத்திரட்டாதி ஆகிய 8 நட்சத்திரக்காரங்களும் இதன் மூலமாக சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாகுது. அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான நல்ல பலன்கள் தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ரகதியிலே போகிறார். ராகுவுடன் சேர்ந்து அவர் வந்து கும்பராசியிலே இருக்கார். குரு பகவானை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே தான் முழுவதுமே அவர் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் முதல்ல கவனிச்சிங்கன்னா அவர் வந்து சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அவரும் அவருடைய ஸ்தானத்திலிருந்து அடுத்த ஸ்தானமாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி வந்து புத பகவானை கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் 11ஆம் தேதி அவர் முதல்ல வந்து கன்னிராசிக்கு வரார் சிம்மராசிலேருந்து. அடுத்து இந்த மாதம் 29ஆம் தேதி கன்னிராசியிலிருந்து மறுபடியும் துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி புத பகவானுடைய சஞ்சாரம் அமையுது. அதே மாதிரி சுக்கிர பகவானை கவனித்தோம் அப்படின்னா இம்மாதம் வந்து 16ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது சிம்ம ராசியில இருந்து அடுத்தது வந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி துலா ராசிக்கு மாறுறார். இப்படியாக இந்த சஞ்சார அமைப்புகள் இந்த நவகிரகங்களும் இருக்கிறது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து சிம்ம ராசியில தான் போயிட்டு இருக்காரு. இந்த கேது ராகு இவங்களுடைய எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த வீட்டில் சூரிய பகவானினுடைய சேர்க்கை வரும்போது அந்த சமயத்தில் கிரகணம் வருவது வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அந்த சமயத்தில் தான் இந்த முறை வரக்கூடியது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் வருது. இல்லை அந்த சந்திர கிரகணம் நம்ம பூமி, அதாவது இந்தியாவில் தெரியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுடைய சந்திர கிரகணம் நமக்கு அனுஷ்டானத்தில் உள்ளது. நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த 8 நட்சத்திரக்காரங்க அன்றைய தினம் சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு என்னென்னா புரட்டாசி மாதம் வருது. இந்த மாதத்துலேருந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. கூடுதலாக முன்னாடி 7ஆம் தேதி செப்டம்பர் 7ஆம் தேதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு ஒரு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சாதகமான ஒரு 15 நாட்கள் வரும். அதுக்கு பேர் பித்தூர் பட்சம்னு சொல்லுவாங்க.
சில பேர் வந்து மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய அங்கமாக கடைசியில் வரக்கூடியது மகாலய அமாவாசை வருங்க. 21ஆம் தேதி மாதம் 21ஆம் தேதி மகாலய அமாவாசை வருது. அதனால் இந்த 7ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய 15 தினங்கள் அப்படிங்கிறது பிதுர் பட்சம், அதாவது மகாலய பட்சம். இந்த 16 தினங்களும் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா முன்னோர்களுக்காக தர்ப்பணங்களை செய்வது மிக மிக நல்ல பலனை தரக்கூடியது. அதனால் இதுலேயே நீங்கள் வந்து முன்னோர்களுக்கான திதி கொடுப்பதை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதெல்லாம் செய்வது மிக மிக நல்ல பலனை தருங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு மாதம் என்ன பலன்கள் வருதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். கன்னி ராசியாகிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 2025 எப்படி இருக்குங்கிறத கவனிங்கோ. அதாவது கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு அபரிமிதமான மாதமாக அமையுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் 10ல் இருக்கார், அது ஒரு பக்கம். அடுத்ததாக கவனிச்சேன்னா சூரிய பகவான் 12ஆம் இடத்துலேருந்து ஜென்மஸ்தானத்திற்கு வராரு. இது ஒரு கன்னிராசிக்காரர்களுக்கு வரப்பிரசாதம். அதே மாதிரி கவனிச்சால் அப்படின்னா செவ்வாய் பகவான் ஜென்மஸ்தானத்தில் இருக்கார். இந்த ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் 2ஆம் பாவத்துக்கு தனஸ்தானத்திற்கு மாறுறார். அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அவர் இந்த மாதம் முழுவதுமே வக்கரகதி பெற்று 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பண்ணுறார். 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பண்ணுவது அப்படிங்கிறது என்னன்னு கவனிச்சால் அப்படின்னா, குறிப்பாக சொல்லணும், அதை எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய எதிர்ப்பு நிலைகள் மாறும். யாராவது உங்களை ரொம்ப ஒரு கார்னர் பண்ணி உங்களை ஏதாவது டார்ச்சர் பண்ணுறாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்களாக இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு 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 இடத்துல வந்து உங்களுடன் இருக்கக்கூடிய உயர் அதிகாரியாக இருக்கலாம். உங்களுக்கும் அவருக்கும் ஏதோ ஏற்கனவே வாக்கியா தகராறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னா, இந்த மாதம் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சுமூக உறவு ஏற்பட்டுடும். அவங்க வந்து அந்த எதிர்ப்பை விட்டுட்டு உங்ககிட்ட ஒரு சுமூகமான உறவை ஏற்படுத்தி கொள்ள போகிறாங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக அமைச்சு தருது. அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், அவர் தான் உங்களுக்கு ஒரு பெரிய ஆற்றலை தரார். 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்துல போகிறதுனால ரொம்ப நாளாக கல்யாணமாகாமல் இருக்கக்கூடிய யாராவது ஒரு வாங்க கன்னிராசிக்காரங்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கல்யாணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் எப்போ ஆகும், நாங்கள் ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருக்கோம், எப்போ கல்யாணம் ஆகும்னு நினச்சின்னு இருக்கோம், ரொம்ப நாளாக நாங்கள் போகாத ஊர் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, பார்க்காத வரன் இல்லை, எது வந்தாலும் ஒரு பொருந்தவே மாட்டேங்கிறது. பார்க்குறோம், எங்களுக்கு மனசு பிடிச்சிருக்கு, ஆனால் ஜாதகம் பொருந்தலை. ஒருவேளை ஜாதகம் நன்னா பொருந்தி இருக்கு அப்படின்னு நெருக்கத்தில் போய் பார்த்தா எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனசு மிஸ்மேட்ச் ஆகலை. இல்லை எல்லாமே நன்னா இருக்குது, இதுவும் நன்னா இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் அவளுக்கும் ஒரு ப்ரொஃபைல் மேட்ச் ஆக மாட்டேங்களே. எங்களோட க்ரைட்டீரியா ஒரு மாதிரி இருக்குது, அவளுடைய க்ரைட்டீரியா வேறு மாதிரி இருக்குது, இது ஒரு ஒன்றும் சரிந்தியாக போக மாட்டேங்கிறது.
அப்படின்னு கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா 6ஆம் இடம் வலிமையாகிறது இல்லையா, அதில் சனி பகவான் இருக்கிறதுனால கல்யாணத்துக்கு தாமதத்தை ஏற்படுத்திட்டு தான் இருக்கும். கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கன்னிராசிகளுக்கு இன்னும் தாமதம் ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். ஆக இதில் வந்து ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பில் என்ன ஆறுதுன்னா, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து இப்போது ஒரு இதில் போயின்னு இருக்கிறார். அதை தாமதம் செய்யக்கூடிய குரு பகவான், அதாவது மன்னிங்கோ, தாமதம் செய்யக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அதனால் என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து நேர்கதியை விடுத்துண்டு பேக்கில் போயின்னு இருக்கார். இப்போது அது என்ன ஆகும், அவர் தான் தாமதத்தை பண்ணிட்டு இருக்கார் கல்யாணத்துக்கு. அப்போ அவரே மாற்றி கல்யாணத்தை ஏற்பாடும் செஞ்சு வச்சிருவார். அதனால் கல்யாணத்துக்கு தாமதம் ஆகிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர் இந்த மாதம் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கோ, கல்யாணம் ஏற்படும். அது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக கவனிச்சல் அப்படின்னா, முன்னாடியே சொன்னேன், 11இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டாம் அதிபதி 11ஆம் பாடத்தில் போகிறதுனால பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். பொருளாதாரம் எங்கெங்க ஒரு வரவு எங்கே உயருதோ அதற்கு முன்பாகவே செலவு தயாராக இருக்குது. வரவு 8 ரூபான்னா செலவு 10 ரூபாயை தாண்டி போயின்னு இருக்கு. அடுத்த மாதம் ஒரு 10 ரூபாய் வரும்னு நினச்சா இப்போவே ஒரு 20 ரூபாய்க்கான செலவு காத்துன்னு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதை வந்து மாற்றுறதுக்கு தான் இப்போ சுக்கிர பகவான் ஒரு 11ஆம் இடத்துக்கு வரார். ஏன்னா இரண்டாம் இடத்திற்குடையவர் 11க்கு வரார், தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு வரார். கூடுதலாக கவனிச்சேன்னா அதே சுக்கிர பகவான் தான் உங்களுடைய 9ஆம் பாவத்துக்கும் உடையவர், பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்திற்கு உடையவர். அவர் வந்து இப்போ என்ன பண்ணுறாருன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம் இங்கே போகிறதுனால பொருளாதார ரீதியான வளர்ச்சியை அடைவேல், சம்பள உயர்வுகள் ஏற்படலாம். கூடுதலாக கவனிச்செல்லாம் உங்களுக்கு பூர்வீக சொத்து ரொம்ப நாளாக வராமல் இருக்கக்கூடியது வந்து சேரலாம். யார்ட்டாவது பணம் கொடுத்துருக்கீங்க, அவன் திரும்பியே கொடுக்க மாட்டான் போல இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அவனே வந்து உங்கள்கிட்ட பணத்தை ரிட்டர்ன் பண்ணக்கூடிய சூழ்நிலையை அவர் உருவாக்கி உணர்ந்து சுவாமி உங்கள்கிட்ட கொண்டு வந்து பணத்தை கொடுப்பார். இது மாதிரி பல நல்ல விஷயங்கள், பொருளாதார உயர்வுகள் இந்த மாதம் ஏற்பட போகுது. அதனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக வர்றது. முக்கியமாக கவனிச்சேன்னா இந்த மாதத்தில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் கொஞ்சம் வந்து இந்த சில விஷயங்கள் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல ஏன்னா 17ஆம் தேதி வரைக்கும் கன்னிராசிக்கு 12ஆம் பாவத்தில் தான் சனி இருக்கார். கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்திட்டு தான் சில விஷயத்தை ஏற்படுத்துவார். அதற்கு குறிப்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா விநாயகரை வழிபாடு செய்யுங்கோ. செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வர்றது. இந்த சங்கடஹர சதுர்த்தியில் பெருமாளை கும்பிடுங்கோ, விநாயகர் பெருமானை கும்பிடுங்கோ, நல்ல பலன் கிடைக்கும். அருகம்பிள்னால அவர் கும்பிடுங்கோ. வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா அப்படின்னு அவர் நல்லா வழிபாடு செய்யுங்கோ. நல்ல பலனை விநாயகர் பெருமான் உங்களுக்கு வழங்குவார். சிவாய நம.